எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் மாடித்தோட்டத்தில் இருக்கிற பழச்செடியெல்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டத்தில் வீட்டை சுற்றி இருந்து எல்லா பழச்செடியும் பழமரங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன். இது வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு காய்ச்சிட்ருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா காய் பழம் பூன்னு சொல்லிட்டு அப்படியே லைனாக இருந்துகிட்ருக்கும். எப்பயுமே இல்லாத நாளே இருக்காதுங்க. காய் பழம்னு இருந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் பழம், ஒரு பக்கம் காய், ஒரு பக்கம் பூ இருக்குதுங்களா? நீங்களே பார்க்குறீங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அத்தி, அத்தியுமே பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு காய் கொடுக்கறது தாங்க. இது வந்துட்டு அப்படி தான். இதுவும் காய் ஒரு பக்கம் இருக்கும், அதுலேயே சிலது வந்து ஒரு பக்கம் பழுத்து இருக்கும். இதில் பூ வராது இல்லைங்களா, பழம் தான் டைரெக்டாக. காய் இருக்குது இந்த பக்கம். இதை பாருங்கள், இங்கே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு, லைட்டாக வெடிக்குது பார்த்திங்களா? அது பார்த்திங்கன்னா நாளைக்கு மறுநாள் பறிக்கிற அளவுக்கு வந்துட்டு நல்லா வெடித்து போயிடும். ரொம்பவும் வெடித்து விட்டுருந்தா அதில் பூச்சி வந்துடும். அதனால் லைட்டாக வெடிக்கும் போதே நம்ம பறித்து எடுத்துடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ட்ராகன் பழம் உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, நான் அடிக்கடி வந்து பறிச்சிருக்கேன். ஆனால் இது வந்து ஏ ஏப்ரலில் இருந்துட்டு ஜூலை வரைக்கும் தாங்க இது வந்து சீசன். அதாவது கடையில் விற்கிறதெல்லாம் வச்சுருக்காங்க ரொம்ப நாள், அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மார்ச் லாஸ்ட்டில் இருந்துட்டு ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் தாங்க இருக்கும். ஆனால் பாருங்கள், பூ பிஞ்சு காயின்னு சொல்லிட்டு அங்கங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இங்கே மாடி தோட்டத்திலே பார்த்திங்கன்னா மாசு என்னென்னா நம்ம சாத்துக்குடி தாங்க. அப்படியே செம்ம அழகுங்க. சுற்றியும் நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன். பார்க்கவே அப்படியே ஆசையாக இருக்கும் எனக்கு. மாடி தோட்டத்துக்கு போனாலே இதை ஒரு ரவுண்ட் அடிக்கிறது தான் எனக்கு வேலை. ஏன்னா அங்கங்கே பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே காய்ச்சி காய்ச்சி வளைஞ்சிட்டு தொங்குதுங்க. சுற்றியும் என்னால் ஒரே சேம் டைமில் எடுக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் சுற்றியும் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுங்க. ஒரு சின்னதாக க்ரோ பேக்கில் தான் இருந்துச்சு. இப்போ நான் ரெண்டு வாரம் தான் ஆகுது நாங்கள் வந்து இந்த பெருசாக பேரல் வாங்கிட்டு வந்து வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டேபிள் ஆரஞ்சு. இதுவும் பார்த்திங்கன்னா வருஷமெல்லாம் காய்க்கக்கூடியது தாங்க. நமக்கு ஜூஸ் வேணும்னு நினைக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதுவும் பார்த்திங்கன்னா பூ காய் பழம் பிஞ்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு ஜூஸ் வேணுன்றப்பெல்லாம் பறித்து நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். ஸ்வீட் லெமனுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா இது வந்து சக்கரை கலந்து ஜூஸ் தான் போட்டு சாப்பிட முடியும். ஸ்வீட் லெமன் வெறுமனே பறித்து அப்படியே சாப்பிட்லாம். ஸ்வீட் லெமன் வால் ஷேப்பில் இருக்கும், டேபிள் ஆரஞ்சு வால் ஷேப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெல்பெரி. மெல்பெரியும் அப்படி தாங்க. வருஷம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிட்ருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா அங்கங்கே பழம் இருக்குது, ஒரு சில இடத்துல காய் இருக்குது, ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அதை பாருங்கள் பூ வச்சிருக்கு பார்த்திங்களா. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதுவுமே வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்ருக்கு. இப்போ எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக காய்க்கிற செடிங்க வந்து நிறைய இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து செர்ரி. செர்ரி வந்துட்டு சூப்பராக அதுவும் அப்போ காய்ச்சிட்டே தாங்க இருக்குது. அதுக்கும் சீசன் கிடையாதுங்க. என்ன ஒரு சில